இது கொங்கு ரவியின் நாமக்கல் ஈசன் வள்ளிக்கும்மி மற்றும் கொங்கு ஒயிலாட்டம். வருகை புரிந்த நம் சொந்தங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எங்கள் ஆசிரியருக்கு விருது வழங்கிய சென்னை கொங்கு நண்பர்கள் சங்கத்துக்கு சிறப்பு வணக்கம். நிகழ்ச்சி தொடங்க உள்ளது. அதற்கு முன்பாக இந்த தெய்வீக கலையை கற்றுத்தந்த எங்கள் ஆசிரியரை பற்றி ஒரு அறிமுகம். வள்ளிக்கும்மி என்பது நமது கொங்கு மக்களின் கலாச்சார கலை மற்றும் பண்பாட்டு கலை என்பதையும் தாண்டி இது ஒரு தெய்வீக கலை. இந்த தெய்வீக கலையோடு இதன் தாய் கலையான ஒயிலாட்டம் மற்றும் பெருஞ்சலங்கை ஆட்டத்தை கற்ற எங்கள் ஆசிரியர் அவர்கள் தான் கற்ற இந்த கலை காராள வம்சத்தில் பிறந்த ஒவ்வொரு கவுண்டனுக்கும் கவுண்டச்சிக்கும் சென்று சேர வேண்டும் என்ற உன்னத நோக்கத்தோடு நமது கொங்கு மக்களின் கலாச்சாரம் காப்பாற்றப்பட வேண்டும், பண்பாடு பாதுகாக்கப்பட வேண்டும், அதன் மூலம் நமது பெண்களின் சமூக பாதுகாப்பு உறுதி செய்யப்பட வேண்டும் என்பதை தாரக மந்திரமாக கொண்டு காசுக்காகவும் பணத்துக்காகவும் கற்றுக் கொடுப்பது கலை அல்ல. உரை முடிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. பல்வேறு சாதனைகளை புரிந்திருந்தாலும் காலையில் நமது பொதுச் செயலாளர் மற்றும் சங்க நிர்வாகிகள் குறிப்பிட்டது போல் அந்த 16,000 பேர் சேர்ந்த சாதனை கிண்ண சாதனை நிகழ்வுகளை கலந்து கொண்டு சிறப்பித்த ஒரு குழுவினை எங்கள் குழுவும் ஒரு பங்கு பெற்று சிறப்பித்தது என்பதை இந்த நேரத்தில் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொண்டு அந்த சாதனை படைக்கின்ற அளவுக்கு எங்களை வழிநடத்தி சென்று கொண்டிருக்கும் எங்கள் ஆசிரியர் அவர்கள் எங்கள் நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்தவர், மோகனூர் வட்டம் ஆரியூர் கிராமத்தைச் சேர்ந்த மணியங்குளத்தின் மைந்தன், சேரங்குளத்தின் மருமகன், நமது இனத்தின் பெயரையே அடைமொழியாக கொண்டுள்ள ஆசிரியர் கொங்கு ரவி அவர்களை உங்கள் முன் பெருமையோடு அறிமுகப்படுத்துகிறோம். அதேபோல் எங்கள் குழுவிற்கு, எங்கள் குழுவின் வளர்ச்சிக்கு எங்கள் ஆசிரியர்கள் ஒவ்வொரு நிகழ்விலும் குறிப்பிடுவார்கள், மகளிர் பயிற்சியாளருடைய பங்கு மகத்தானது என்று. அந்த வகையில் அவருடைய பட்டியல் சற்று நீளம். அவர்கள் அனைவரையும் இந்த நேரத்திலே, இந்த மகத்தான நேரத்திலே நேரலில் பார்த்து கொண்டிருப்பார்கள். அனைவருக்கும் இந்த இடத்திலே ஆசிரியர் சார்பாக எங்கள் சார்பாக அந்த மகளிர் பயிற்சியாளருக்கு நன்றி தெரிவித்து, இனி இந்த அரங்கம் எங்களுடைய ஆசிரியர் சேவை மென்மேலும் வளர வேண்டும் என்று எல்லாம் அந்த இறைவனை வேண்டி கேட்டுக்கொண்டு, இனி இந்த மேடை எங்கள் ஆசிரியர் வசம் என்று கூறி ஆசிரியரை வணங்கி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
நம்மளை அறிமுகப்படுத்தினவர் அளவரான நினச்சிடாதீங்க. சிக் அதாவது கோழி பண்ணையில் குஞ்சு கம்பெனியில் தமிழ்நாட்டுக்கே மேனேஜராக ஜிஎம்மாக இருந்தவர். சமுதாயத்தின் சேவையை கருதி நமது குழுவில் வந்து ஏறத்தாழ இப்போ 2 ஆண்டு காலமாக பயணம் பண்ணிட்டு இருக்காரு. அதனால் மாமனை பார்த்தா சின்ன ஆள் நினச்சிடாதீங்க, எல்லா அனுபவமும் தெரியும். ஆனால் பொறுமை காத்திருக்கார். ரொம்ப சந்தோஷம். Last but not the least என்று சொல்லி இப்பொழுது எங்கள் நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிறோம். நல்ல கணபதியே நாங்கள் தொழுதால் அல்லல் எல்லாம் அகிலனே சொல்லறியேன்.
ஆ அப்படி.
தும்பிக்கை யானை தொழுதால் வினைதீரும்.
ஆ.
நம்பிக்கை கொண்டு நமக்கோர் விநாயகரை.
தத்தோம் தாதோம் தைதத்தோம் தை.